அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதத்தோட அமாவாசை திதி. மிக மிக முக்கியமான ஒரு நாள். அதிலும் சனிக்கிழமை இந்த அமாவாசை வருவது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. நம்முடைய கடன் பிரச்சனை தீருவதற்கும், நம்மிடம் பணம் வாங்கிட்டு நம்ம கிட்ட ரொம்ப நாளா தராம இழுத்தடிக்கிறவங்க கிட்ட இருந்து பணத்தை நாம் வாங்குவதற்கும் மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடை தான் இப்போ நம்ம பார்க்க போறோங்க. இதை வந்து ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் நிறைய மாதங்கள் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். பட் இருந்தாலும் இன்று சனிக்கிழமையோடு சேர்ந்து இந்த அமாவாசை திதி வருவது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் வந்து ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை பெற்றுத்தரும். இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு எளிய வழிபாடு தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். இதற்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான்கு அகல், ஏற்கனவே பயன்படுத்திய அகலாக இருந்தாலும் பரவாயில்ல, நான்கு கைப்பிடி பச்சரிசி. இந்த பச்சரிசியை வச்சுதான் அதற்கு மேல இந்த அகல் தீபத்தை ஏத்தணும். நான்கு திசைகளை நோக்கி இந்த தீபம் வந்து எரியிற மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. இதை எந்த நேரத்துக்கு நீங்க செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்று இரவு நிறைந்த அமாவாசையில உங்க வீட்டு வேலை நீங்க எல்லாத்தையும் முடிக்க போறீங்க. முடிச்சுட்டு நீங்க போய் படுக்க போறீங்கன்னா அதற்கு முன்பு இதை செஞ்சீங்கன்னா போதும். வீட்டுல ஒரு நபர் இதை செய்தாலே போதுமானது. ஆண்களோ பெண்களோ இதை செய்யலாம். சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் இதை நீங்க செய்யணும். ஏன்னா நிறைய பேர் நான் இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டேன், தெரியாம நான் சாப்பிட்டேன், நான் திரும்ப குளிச்சுட்டு செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படிப்பட்டவர்கள் யாருமே இதை செய்யக்கூடாது. அந்த மாதிரி பெண்களும் மாதவிடாய் காலத்துல இதை நீங்க செய்யக்கூடாது. இது வந்து உங்க வீட்டுக்கு வெளியில தான் இதை நான் நீங்க செய்யணும். நான் டெமோ பர்பஸ்க்காக நான் வந்து என் வீட்டு ஹாலில் பண்றேன். நீங்க எக்காரணத்துக்காகவும் உங்க வீட்டுக்கு உள்ளார பண்ணக்கூடாது. பால்கனிலேயோ போர்ட்டிகோலையோ கார் பார்க்கிங்லேயோ இல்லை கொல்லைப்புறத்துல இடம் இருந்தா அங்க பண்ணலாம், பின்பகுதியில அல்லது மொட்டை மாடியில எங்க உங்களால செய்ய முடியுதோ அங்க வந்து நீங்க இதை செய்யணுங்க. அதே போல வந்து எந்த விளக்கும் எரியக்கூடாது. லைட்டு போட்டுக்கிட்டுலாம் வந்து இதை செய்யக்கூடாது. இருட்டில் தான் செய்யணும். ஏன்னா அந்த அமாவாசை இரவு அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி சக்தி, ஒரு தனி பிரபஞ்ச ஈர்ப்பு இருக்குது. அந்த இரவுல நம்ம இந்த வழிபாடை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது தீரும். யார் ஒருத்தவங்க மாதம் மாதம் உப்பு மூட்டை வழிபாடும் இந்த தீபத்தையும் ரெகுலரா ஏத்திட்டு வராங்களோ நிச்சயமாக அவர்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது தீருங்க. ஸோ அதையும் செய்யுங்க. அதே நேரம் இரவு நேரத்துல இதையும் நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் தீரும். இதை வந்து நீங்க இன்னைக்கு இரவும் செய்யலாம் அல்லது நாளைக்கு இரவும் செய்யலாம். ஏன்னா நாளைக்கும் அமாவாசை இருக்குது. அதனால நாளைக்கும் நீங்க இதை செய்யறதுன்னா செய்யலாம். ஆனா நீங்க அசைவம் சாப்பிடாம இருக்கணும். ஒரு ரூபாய் நாணயத்தை நான்கு தீபத்துக்கிட்டையும் வச்சிடுங்க. நைட்டு இதை லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு இதை நீங்க செய்யுங்க. ரோட்ல லைட் எரிஞ்சா பரவாயில்ல, செஞ்சுட்டு நீங்க நல்லா வேண்டிக்கோங்க.
இந்த கடன் வா பிரச்சனை தீரணும். அதே போல் பணம் வாங்கிட்டு உங்களை ஏமாத்திட்டு தராமல் இருக்கிறவங்க உங்ககிட்ட பணத்தை மீண்டும் தரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேண்டிக்கிட்டு நீங்கள் உள்ளார போயிடலாம். அதுக்கப்புறம் அது தானாக வந்து அணையட்டும். நீங்கள் அணைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுங்க. மறுநாள் காலையில் இந்த பூக்கள்லாம் எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த விளக்கெல்லாம் எடுத்து நீங்கள் சுத்தம் பண்ணிக்கலாம். திரி நூலையும் எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அரிசியை எடுத்து நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த மாதம் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பறவைகளுக்கு நாளை ம மறு நாளை காலை நீங்கள் உணவாக வைக்கலாம். அல்லது நீங்கள் கோலப்பொடி அரைக்க நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இதுதான் வந்து நீங்கள் செய்யணும். இதை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் கதவை லாக் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். கூடவே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை எத்தனை மணிக்கு குளிர்ந்தாலும் பரவாயில்ல. ஸோ இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம், இது வந்து நம்முடைய முன்னோர்களை நினைத்து நாம் அமாவாசை அன்று ஒவ்வொரு இரவும் நம்முடைய வீட்டு ஹாலில் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இதையும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இந்த விஷயமும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நிறைய பேருக்கு இன்னைக்கு அமாவாசை அப்படிங்கிறதே ஞாபகம் இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு நான் ஈவினிங் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இன்னைக்கு அமாவாசை, நான் ஒன்றுமே செய்யவே இல்லை, படையல் பண்ணலை, காக்கத்திற்கு ஒரு பிடி சாப்பாடு கூட நான் வைக்கலை, எதுவுமே செய்யலை அப்படிங்கிறவங்க இன்று இரவு மறக்காம இதை செய்யுங்க. சில பேர் காகத்திற்கு சாப்பாடு வச்சாலும் காகம் வந்து சாப்பிடாது. ஏதோ ஒரு தோஷம், ஏதோ ஒரு தவறு நம்ம செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவர்கள் நீங்க வந்து குடும்பத்துல நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலு பேரும் அமர்ந்து ஒரு டம்ளர் தண்ணீர், பக்கத்துல ஒரு விளக்கு உங்க ஹாலில் ஏத்தி வச்சுக்கிட்டு இதுவும் நீங்க தூங்க போறதுக்கு முன்பு செய்யுங்க. முன்னோர்களுக்கு அவர்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு ஒரு டம்ளர் தண்ணீரும், அவங்களுக்கு வந்து வழி காமிப்பதற்காக அவங்களுடைய பித்ருலோகத்திற்கு செல்லும் போது வழி தெரியாமல் அவங்க இருட்டில் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வெளிச்சம் தருவதற்காக இந்த ஒரு தீபமும் நம்ம ஏற்றி வச்சுட்டு, நாங்கள் ஏதாவது தவறு செஞ்சிருந்தா எங்களை நீங்கள் மன்னிச்சிடுங்க, நீங்கள் எங்கள் கூட இருந்து எப்பொழுதும் எங்களை வழி நடத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க, முன்னோர்கள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஏன்னா முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே நம்ம வந்து வாழ்க்கையில அடுத்த அடுத்த வளர்ச்சியை வந்து நம்ம பெற முடியும். அதனால முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் நம்ம எப்பெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து செய்யணும். அதனால தான் மாதத்துல ஒரு நாள் அமாவாசை அப்படிங்கிறத முன்னோர்களுக்காகவே ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்க வீட்டுல எல்லா சுப நிகழ்ச்சிகளும் தடையில்லாமல் நடக்கும். எந்தவித பெரிய கஷ்டங்களும் நம்மளை வந்து தாக்காது. அப்படி கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கு வெளிவருவதற்கு உரிய ஒரு மனப்பக்குவம் நமக்கு இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும். எது வந்தாலும் நம்ம சோர்ந்து போயிட மாட்டோம். நிச்சயமாக அதை சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தியை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு தந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதை வந்து எல்லாருமே செய்யுங்க. இந்த விளக்கு ஒரு ஆஃப் அன் அவர் எரிஞ்சா போதுங்க, அதுக்கப்புறம் நம்மளே ஆஃப் பண்ணிடலாம். இந்த தண்ணீரை மறுநாள் காலையில நம்ம வந்து செடி கொடிகளுக்கு ஊத்திடலாம். இதை மட்டும் நீங்க செய்யுங்க. இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், அதையும் செய்யணும் இதையும் செய்யணுமா அப்படின்ட்டு. கடன் பிரச்சனை ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்க அதை செய்யுங்க. இது வந்து நான் படையெல்லாம் பண்ணலை, எதுவுமே நான் செய்யலை, அமாவாசைக்கான எந்த வழிபாடும் செய்யலை அப்படிங்கிறவங்க இதை வந்து செய்யணும். இல்லை ரெண்டுத்தையும் நாங்கள் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் இன்று இரவு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அப்படின்னாலே தானம் செய்வது, அதுவும் அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை தரது, புல் தரது, வாயில்லா ஜீவன்களுக்கு நம்மளால் முடிந்த தானம், உணவு தானத்தை நம்ம இன்னைக்கு தந்தே ஆகணும். அப்படி நம்ம தரும்பொழுது நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்து நமக்கு புண்ணியங்கள் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நம்ம அதை மாதிரி தானம் எதுவும் தர முடியாவிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் இன்னைக்கு இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையோ வெ வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ எடுத்து உங்களுடைய நிலைவாசல்ல தூவி விடுங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய எறும்புகள் பூச்சிகள் அதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுவே நம்ம ஒரு பெரிய தானம் செய்வதற்கு சமம்தான். முடிஞ்சால் நீங்கள் சாப்பாடு யாருக்காவது வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் அவசியம் செய்யுங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம மூன்று எளிய விஷயங்களை செஞ்சுருக்கிறோம். இது வந்து பார்ப்பதற்கு உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக தோணும், அதனால் ஆனால் இது தரக்கூடிய பலன்கள் வந்து மிக பெரியது. ஸோ இதை செஞ்சு அனைவரும் பயனடைங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.